Welcome viewers. அது நவம்பர் மாதம் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திண்டுக்கல் மாவட்டம் பாரதிபுரத்தில் ஒரு பதிமூணு வயது நிரம்பிய ஒரு பெண்மணி பக்கத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போயிட்டு டாக்டர் கிட்ட, டாக்டர் எனக்கு என்னன்னு தெரியல, எப்போது பார்த்தாலும் வயிறு வலி வயிறு வலி அப்படின்னு எனக்கு பெரிய பாதியா இருக்கு, அது என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு டாக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னம்மா நீ சின்ன பொண்ணா இருக்க, உங்க கூட அப்பா அம்மா யாருமே வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கிறாங்க. அதற்கு அந்த பெண், நான் சின்ன வயசா இருக்கும் போதே என்னுடைய அம்மா என்னை விட்டு போயிட்டாங்க, இப்போ நான் முழுக்க முழுக்க என்னுடைய அப்பாவுடைய கண்ட்ரோல்ல தான் நான் வளர்ந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் போட்ட மேடம், எனக்கு வயிறு வலி தாங்க முடியல, எனக்கு அது என்னன்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி டாக்டர் அந்த பெண் குழந்தைக்கு செக் பண்ணதுல அப்படியே ஆடி போயிடுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த பெண் கிட்டத்தட்ட ஐந்து மாதம் கர்ப்பிணி பெண்ணா இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ டாக்டர் அந்த பெண் கிட்ட டைரக்டா சொல்லல, ஆனா இன்டைரக்டா கேக்குறாங்க, என்னம்மா உங்ககிட்ட யாராவது தவறான வழியில நடந்துட்டாங்களா என்ன, உன் கூட படிக்கக்கூடிய நபர்கள் யாராவது உங்ககிட்ட தவறா நடந்துட்டாங்களா என்னம்மா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதற்கு அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் பள்ளிக்கே போறது இல்லை மேடம், என்னுடைய அப்பா என்ன பள்ளியிலேயே சேர்க்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது பள்ளியில இருக்கக்கூடிய யாராவது தவறா நடந்துட்டாங்களான்னு சொல்லி கேக்குறீங்க, அது மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை மேடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ பொய் சொல்லாதம்மா, பொதுவாகவே டாக்டர் கிட்ட நீ பொய் சொல்லக்கூடாது, நீ இந்த மாதிரி ஆபத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெளிவா சொன்னாதான் இதை பத்தி நம்ம அடுத்த கட்ட விசாரணைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ அப்போ அந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய டாக்டர்னுடைய கையை பிடிச்சி ஓன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. அழுதுட்டு அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. அது என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT, நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திண்டுக்கல் பாரதிபுரத்துல ஒரு பெண், அதாவது பதிமூணு வயது நிரம்பிய ஒரு பெண் தன்னுடைய அப்பாவுடைய கண்ட்ரோல்ல வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ அந்த பெண் கரெக்டா மூணு வயசா இருக்கும்போது அவங்களுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ தன்னுடைய மகள் மீது கொஞ்சம் கூட பாசம் இல்லாத தன்னுடைய அம்மா வேற ஒரு நபரோட திருமணம் செஞ்சுட்டு அங்க போயிட்டு இரண்டு குழந்தைகள் பெற்றெடுத்து அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க சாப்டர் அதுவாடு ஓவர். இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா இந்த பெண் மற்றும் இவங்களுடைய அப்பா. ஸோ அப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே நம்ம எல்லா ஸ்டோரியிலையும் பார்க்குற மாதிரி தான் மனைவி விட்டு போயிட்டாங்க அப்படின்னா இவங்க பெருமைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்னொரு திருமணத்தை செஞ்சுக்க மாட்டாங்க. என்னவோ இவங்க பொண்ணுக்காகவே இவங்க வாழற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு, ஸோ ட்ரிங்கிங், அதாவது குடியில எல் எந்த ஒரு அப்பாவும் குடியில ஈடுபடுற மாதிரி தான் நாம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டோரியில எல்லாம் பார்த்துருக்குறோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த நபரும் அப்படிதான் தன்னுடைய மகளுக்காகவே வாழணும் அப்படின்னு சொல்லி இரண்டாம் தரமா இன்னொரு கல்யாணமே பண்ணிக்காம, ஸோ ஆனா எப்ப பார்த்தாலும் நைட் டைம்ல குடிச்சிட்டு வர்றது, ஸோ தகாத முறையில ஈடுபடுறது, இது மாதிரிலாம் அவரு இருந்திருக்கிறாரு. கொஞ்ச நாள் போகுது, தன்னுடைய மகள் மீது அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, தொடக்கத்துல பாசமா இருந்த நபர் பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய மகள் மீது பாசம் குறைஞ்சிட்டே வருது. ஸோ பாசம் குறைய குறைய மகளும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டே வராங்க. ஸோ பன்னிரெண்டு வயசா இருக்கும்போது தன்னுடைய அப்பா ஒரு நாள் தாங்கிட்ட தவறா நடந்துக்கிறாரு. தவறா நடந்துக்கிந்த யாருக்கிட்டையாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த பொண் முயற்சி பண்றாங்க. அப்போ அவங்களுடைய அப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் என்ன பண்றது, என்கிட்ட பண வசதி இல்லை, பண வசதி இருந்தா நான் கூட எங்கேயாவது காசு கொடுத்து நான் போயிட்டு வருவேன், என்கிட்ட பண வசதி இல்லாதனால வேற என்ன பண்றது நானு. அதே மாதிரி இந்த காலத்துல இதெல்லாம் பெரிய தப்பே கிடையாது, தன்னுடைய ஆசை பூர்த்தி செஞ்சுக்கணும் அப்படின்னா தன் மகள்கிட்ட கூட தப்பா நடந்துக்கலாம் அப்படின்றத அவரு அந்த பெண் கிட்ட சொல்லி அதை வந்து இவர் பண்ண அந்த தவறை யோகியம் மாதிரி அதை நம்பவும் வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த பெண்ணுக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. இந்த விஷயத்த நாம யாருக்கிட்டையாவது கட்டாயமா கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டி கிட்ட கேக்குறாங்க. என்னுடைய அப்பா என்கிட்ட இது மாதிரி தவறா நடந்துக்கிறாங்க பாட்டி, கேட்டா அதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்கதையும் சொல்றாரு, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க அந்த பாட்டி இதை கேட்டதுமே தூக்கி வாரி போட்டுடுது. இது மாதிரிலாம் இன்னொரு டைம் என்னுடைய அப்பா பண்ணா அப்படின்னா கிட்ட சேர்க்கவே சேர்க்காத, நீ யாருக்கிட்டையாவது இதை பத்தி போயிட்டு எடுத்து சொல்லு, என்னுடைய அப்பா இது மாதிரி என்ன என்கிட்ட தவறா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டியும் சொல்றாங்க. ஆனா அந்த பெண் அங்க ஒரு தவறு செய்றாங்க. என்ன அப்படின்னா, அந்த பாட்டி கிட்ட ஒரு சத்திய வாக்கு ஒண்ணு வாங்கிக்கிறாங்க. இந்த தகவலை நீங்க வேற யாருக்கிட்டுமே சொல்லாதீங்க பாட்டி, உனக்கு எனக்கு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட ஒரு சத்தியமும் கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா அந்த பாட்டி ஒருவேளை அந்த குழந்தை சத்திய வாக்கு வாங்கினா வேற யார்கிட்டாவது சொல்லியிருக்கலாம், அப்பவே அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிருக்கும். ஆனா இந்த தவறு பண்ணதால அந்த பெண் சோ பின்னாடி இதை பத்தி தன்னுடைய அப்பாவுடைய நண்பர் கண்ணன் என்று சொல்லக்கூடிய ஒரு நண்பர் வந்திருக்கிறாரு. சோ எங்கம்மா உன்னுடைய அப்பா வீட்டுல இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல அங்கிள் என்னுடைய அப்பா வெளியே போயிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த பெண் அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. அங்கிள் என்னுடைய அப்பா என்கிட்ட வந்து தவறா நடந்துக்கிறாரு, நீங்க தான் ஒரு கூடி இருக்கக்கூடிய நண்பன், சோ நீங்க சொன்னா என்னுடைய அப்பா கேட்பாரு, இது மாதிரி என்கிட்ட நடந்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய அப்பா கிட்ட எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த மனித மிருகம் இதை அட்வான்டேஜா எடுத்துட்டு, அப்போ உன் அப்பா கூட மட்டும்தான் நீ அது மாதிரி இருப்ப, என் கூட இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பல முறை, ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, பல முறை அந்த குழந்தைய வந்து அந்த மனித மிருகமும் சீரழிச்சிருக்குது. ஸோ ஒரு கட்டத்துல இந்த பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய அப்பா கிட்டயே சொல்றாங்க, இது மாதிரி உன்னுடைய நண்பன் கண்ணன் என்று உங்ககிட்ட பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நண்பன், நான் நீ இது மாதிரி என்கிட்ட தவறா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி நான் எடுத்து சொன்னேன். ஆனா உன்னுடைய அப்பா கிட்ட தான் நீ இது மாதிரி இருப்பே, என்கிட்ட இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த மனித மிருகமும் என்னை தவறா பயன்படுத்திக்கிச்சு. நான் இதை பத்தி யார்கிட்ட எடுத்து சொல்றதுன்னு தெரியல, எனக்குன்னு ஒரு அம்மா இருந்திருந்தாங்கன்னா இது மாதிரிலாம் நடந்தவே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி தன்னுடைய அப்பா கிட்டேயே காலில் வீந்து ரொம்ப கெஞ்சி அழுது. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் சகஜம்தான், போயிட்டு வேலை பாரு அப்படின்னு சொல்லி அந்த மனித மிருகம், அதாவது பெற்றெடுத்த மனித மிருகமே சொல்லியிருக்குது. ஸோ ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவன அந்த பெண். ஸோ அந்த பாட்டிக்கிட்டையும் நம்ம சத்தி வாக்கு வாங்கிட்டோம், நம்ம என்ன பண்றது அப்படின்னு தெரியலையான்ட்டு ரொம்ப மனம் சோர்ந்து போறாங்க. இதனால ஒரு கட்டத்துல தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவையும் எடுக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தன்னுடைய வீட்டை விட்டு ஒரு நாள் அந்த பெண் குழந்தை வெளியேறாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் வரும்போது அந்த ஊர்ல அரிசி போடக்கூடிய ஒரு நபர், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பெண்ணை பாக்குறாங்க. எங்கம்மா நீ தனியா போயிட்டு இருக்கிற, உன்னுடைய அப்பா என்னுடைய நண்பன் தான், நீ எங்க தனியா போயிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ அந்த பெண் ஒண்ணு உணருது, ஏற்கனவே ஒரு நண்பன் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பன் வந்தான், ஆனா அந்த ஆளு என்னுடைய அப்பா செய்யற தப்பை எடுத்து சொன்னா என்னையும் அந்த ஆளு தவறாதான் பயன்படுத்திக்கணும், ஆகையினால இவரை நாம் எதுவுமே கண்டுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பெண் நினைக்குது. அப்போ அந்த அரிசி போடக்கூடிய நபர் சொன்னேன் இல்லையா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ரொம்ப நல்லவன் மாதிரி, நீ எதுவும் கவலைப்படாதமா, என்னுடைய அப்பா மேல ஏதாவது கோபம் இருந்தா என்கிட்ட சொல்லு, நான் போய் கட்டாயம் நான் தட்டி கேட்கிறேன், ஏன்னா உன் வயசுல எனக்கு ஒரு மகளே இருக்காங்க, கிட்டத்தட்ட நீ என்னுடைய மகள் மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த பெண்ணுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. யாரோ ஒரு நபர் தன்னுடைய குறையை கேட்டு அதை போயிட்டு நான் நிவர்த்தி செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி முதல்ல தன்னுடைய அப்பா தான் கிட்ட தவறா நடந்துக்கிட்டு இருந்தோம், அப்புறம் தன்னுடைய அப்பாவுடைய நண்பர் கண்ணன் அவன் அந்த பெண் கிட்ட தவறா நடந்துக்கிட்டோம், இதெல்லாம் பத்தி எடுத்து சொன்னதுமே அந்த அரிசி போடக்கூடிய நபருடைய எண்ணமும் மாறுது. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ எதுவும் கவலைப்படாதமா, என்னுடைய வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொல்லி அவருடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறாங்க. அந்த கூல்ட்ரிங்க்ஸ்ல மயக்க மருந்தானது கலந்து கொடுக்கப்பட்டு அந்த பெண் அது கூல்ட்ரிங்க்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நம்பி குடிக்கிறாங்க. குடிச்சதுல மயக்கம் அடைகிறாங்க. இந்த அரிசி போட்ட அந்த சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த நபரும் அந்த பெண்ணை சீரழிக்கிறாங்க. இது மாதிரி மூன்று நபர்கள் கிட்ட இது மாரி தன்னுடைய வாழ்க்கையை பலி கொடுத்த அந்த பெண் ஒரு கட்டத்துல வேற யாருக்கிட்டையாவது சொன்னா அவங்களும் நாம கிட்ட தப்பா தான் நடந்துப்பாங்க அப்படின்றத உணர்ந்து இந்த விஷயத்த வெளி யாருக்கிட்டுமே சொல்லாம அமைதியாவே இருந்திருக்கிறாங்க. ஸோ திடீர்னு ஒரு நாள் அந்த பாட்டியை இந்த பெண்ணுக்கு ஞாபகம் வருது. அந்த பாட்டி கிட்ட போயிட்டு நாம அந்த சத்தியத்தை வந்து திரும்ப வாங்கிடலாம். ஏன் அப்படின்னா ஒருவேளை அந்த பாட்டி கிட்ட அந்த சத்தியம் வாங்குனதுனால அந்த பாட்டி இது வரைக்கும் யாருக்கிட்டுமே சொல்லலை. ஸோ அந்த பாட்டி கிட்ட இந்த சத்திய வாக்கு போய் திரும்ப வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பாக்குறாங்க. அந்த பாட்டி அங்க இல்லை. ஏன் அப்படின்னா அந்த பாட்டி இறந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ தமக்குன்னு இருந்த அந்த பாட்டியும் இறந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வேற யாருக்கிட்டனா போயிட்டு சொன்னோம் அப்படின்னா அவங்க நம்ம கிட்ட தவறா நடந்துப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல அந்த பெண் போயிட்டதால இந்த விஷயத்தை யாருக்கிட்டுமே சொல்லவே காணும். ஸோ கரெக்டா ஒரு ஒன் ஒரு வருஷம் போகுது. பிறகு அப்பதான் அந்த பெண்ணுக்கு வயிறு வலி வயிறு வலி அப்படின்ட்டு ரொம்ப ப்ராப்ளம் ஆனதால ஸோ ஹாஸ்பிட்டல் வந்துருக்குது. ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் கேட்கும்போது இந்த எல்லா விஷயத்தையும் அந்த பெண் சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பெண்ணை தூக்கி தன்னுடைய மார்பு மேல போட்டு கட்டி பிடிச்சு அழறாங்க. இந்த உலகத்துல பெண் குழந்தைக்கு கொஞ்சம் கூட பாதுகாப்பே இல்லை அப்படின்றது உங்ககிட்ட இருந்து நான் தெளிவா தெரிஞ்சுக்கினேன். என்னதான் எத்தனையோ நபர்கள் பெண் விடுதலை பெண் உரிமைன்னு சொல்லி பேசினாலும் கூட ஆனா இன்னும் பல பெண்களுக்கு விடுதலையே இங்க கிடைக்கல அப்படின்றத உணர்ந்து அந்த பெண் டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா உடனே இருக்கக்கூடிய மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு கால் பண்ணி அங்க இருக்கக்கூடிய போலீஸை தன்னுடைய ஹாஸ்பிட்டலில் வர வைக்கிறாங்க. இந்த பெண் குழந்தையும் ஸோ ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்து எழுதி கொடுக்க சொல்றாங்க. ஆனா அந்த பெண் குழந்தை பயப்படுது. ஏன் அப்படின்னா தன்னுடைய அப்பாவுக்கு ஸோ நேர்மாறா நாம கம்ப்ளைண்ட் தன்னுடைய அப்பாவுக்கு எதிராக அந்த கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கறது நம்மளுடைய அப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திடும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க ஸோ தயங்குறாங்க. இருந்தாலும் பக்கத்துல இருந்த டாக்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா நீங்க அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் கிட்ட கேட்ட இந்த விஷயத்தை எல்லாமே வச்சு அவங்க ஒரு லெட்டரா, அதாவது ஒரு கம்ப்ளைண்டா ஒன்று எழுதி போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸ் இப்போ இதை வச்சு இந்த பெண்கிட்ட தவறா நடந்துகிட்ட அந்த ஒவ்வொரு நபரையும் கைது பண்றாங்க. ஸோ தொடக்கத்துல கண்ணன் எனக்கு இதை பத்தியெல்லாம் எதுவுமே தெரியாது, என்னுடைய மகள் மாதிரி நான் பாவித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் போலீஸ் தங்களுடைய ட்ரீட்மெண்ட்ல கண்ணனும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அந்த அரிசி போட்ட நபர் சொன்னேன் இல்லையா, ஸோ அவரும் உண்மையை ஒத்துக்கிறாரு, தன்னுடைய அப்பாவையும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பெண் கர்ப்பமா இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத பார்த்தா நூறு சதவீதம் அந்த பெண் கர்ப்பமா இருக்கிறது கன்ஃபார்மும் ஆகுது. ஸோ இந்த எல்லா எவிடன்ஸும் கரெக்ட் பண்ணி வச்சு ஸோ இதை வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போறாங்க. கோர்ட்டில் இவங்களுக்கு டாக்டரே என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு வக்கீலையும் ஒருத்தர் பிடிச்சி வாதாட வைக்கிறாங்க.
வாதாட
ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த பெண் பக்கம் ஜெயிக்குது.
இருக்கக்கூடிய.
எவிடன்ஸ் இது எல்லாமே வச்சு இந்த மூன்று மனித மிருகங்களையும் கொண்டு போயிட்டு சிற்றார் நீதிமன்றத்தில் வச்சு கோர்ட்டில் வாதாடுறாங்க. ஸோ இதில் இவங்க பண்ண தவறுகள் எல்லாமே கன்ஃபார்மும் ஆகுது அந்த மூன்று மனித மிருகத்துக்கும். ஸோ தலா ஏழு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸோ காசும் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அந்த பெண் வந்து ஒரு பெண்கள் நல பாதுகாப்பு மையத்துல தான் தங்கி வாழ்ந்துட்டு வராங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம எல்லா டைமும் பார்த்துருக்குறோம். இந்த அம்மாக்கள் பண்ணக்கூடிய அந்த சிறிய தவறால பெண் குழந்தைகள் மாட்டிக்குது. சரிங்களா? ஸோ ஏதோ ஒண்ணு தன்னுடைய கணவன் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட்டா உடனே தன்னுடைய மகள் தன்னுடைய மகனை பிரித்து விட்டு அவங்க போயிடுறாங்க. ஆனா பின்னாடி இதனால அவங்களுடைய குழந்தைகள் தான் ஸோ ஒரு பாதிப்புக்குள்ளாகுது. ஆனா தெய்வமா இருக்க வேண்டிய தன்னுடைய அப்பா, அதுவும் குறிப்பா பாதுகாப்பாக இருக்க வேண்டிய தன்னுடைய அப்பாவே அங்கிட்ட அந்த பெண் கிட்ட அத்துமீறினா அந்த பெண் என்ன பண்ணும் அப்படின்றது அம்மாவுக்கும் தெரியல, இந்த அப்பாவுக்கும் தெரிய மாட்டேங்குது. சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டுல எல்லா அப்பாவும் இது மாதிரி கிடையாது, ஒரு சில அப்பாக்கள் இது மாதிரி இருக்கிறாங்க. ஆனா இதை பத்தி நான் நெட்ல தேடும் போது நிறைய கேஸ் இதே மாதிரி தான் இருக்கு, ஆயிரக்கணக்கான கேஸ்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே மனசு பதறி போயிடுது. ஸோ யாரும் இது மாதிரி நடந்துக்காதீங்க. உங்களுடைய பெண் குழந்தை அப்படின்றது ஒரு பெண் தெய்வம் அப்படின்றத மனசுல எப்பயுமே பதிய வைங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.